ஹலோ இது உங்க ஃபேமிலி சேனல் இந்த வீடியோல பரபரப்பாக போயிட்டு இருக்கு கார்த்திகேபன் சீரோட சூப்பர் தான் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க அதாவது பாத்தீங்கன்னா கார்த்திக் தான் பாட்டியோட பேரன் அப்படிங்கிறத ரேவதி தெரிஞ்சுக்கிறாங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டி பாட்டி வீட்டில் விளக்கேத்துறதுக்கு ரேவதியை கூப்பிடுறாங்க அது மட்டும் இல்லாமல் விளக்கேற்றிட்டு காலில் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கும் போது ரேவதி வந்து ரொம்ப சேடா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்போ பாட்டி என்ன சொல்றாங்கன்னா நீ என் பேருந்து தானே கல்யாணம் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வாய் விட்டுறாங்க இதை கேட்டு ரேவதி ரொம்பவே சாக்காகிறாங்க என்னடா நான் உங்க பேரணையா கல்யாணம் பண்ணிருக்கேன் அப்போ ராஜா அவங்க பேரன் தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சாக்காகிறாங்க அந்த நேரம் பாத்தீங்க அப்படின்னா பாட்டி சுதாரிச்சிடுறாங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இல்லம்மா நீ பேத்தின்னா அவன் என் பேரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க இதை கேட்டு ரேவதி ஆமா உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வாழ்த்துறாங்க ஆனா ரேவதிக்கு அதுல உடன்பாடே இல்ல மனசு உடைஞ்சுதான் பேசுறாங்க என்ன நடக்கு போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்